வணக்க நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வாங்க, இன்றைக்கி சப்போட்டா பழம் மாதிரி தான் பார்க்க போகிறோம். நான் சப்போட்டா பழம் மாதிரி காமிக்கிறேன், நீங்கள் எனக்கு மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள், ஓகேவா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஓ, கடிச்சோக்காமா?
கடி ஜோக் இல்லைம்மா, யாருக்கும் போர் அடிக்கக்கூடாதுல்ல, அதனால தான் அப்போது வரை ஆரம்பமே அமர்க்கலமாக வரோம்.
ஓ, போர் அடிக்க கூடாதுன்னு பண்றீங்களா? போர் அடிக்கிறேன்னு மொக்க போட்டுட்டு இருக்கீங்கம்மா.
ம். ஓ அப்படியா? அப்படின்னா நம்ம இந்த சப்போட்டா பழத்தோட நன்மை என்னன்னு சொல்லலாமா?
சொல்லுங்க பாப்போம்.
அவங்களுக்கு போர் அடிக்கக்கூடாதுல்ல.
ம் ம்.
என்னென்னா சப்போட்டா பழத்தால் என்ன நன்மைன்னு பார்த்தீங்கன்னா, அல்சரை சரி பண்ணணும் நிஷா. சப்போட்டா பழம் சாப்பிட்டோம்னா.
ஓ அப்படியாம்மா, கரெக்டு தாம்மா. இப்போ எல்லாம் வேலை வேலைன்னு வேலை பின்னாடி ஓடுறாங்க, அல்சர் அதுங்க பின்னாடி ஓடுது.
ம்
அதுவும் படிக்கிற பசங்க படிக்கிற பொண்ணுங்க பின்னாடி அல்சர் ஓடுது. ஏன்னா அவங்க படிக்கிற படிக்கும்போது ஒழுங்காக சாப்பிடவே மாட்டேங்கிறாங்க. அதனால இப்படி.
ம் அதுவும் கரெக்டாக சாப்பிடலைங்கிறதுக்கு முன்னே வேள வேள சாப்பிட்றதில்ல, நேரத்துக்கு யாரும் சாப்பிட்றதில்ல. அது அதனாலயே எல்லாத்துக்கும் அல்சரு. உங்களுக்கு அல்சர் இருந்தால் இந்த சப்போட்டா பழம் வாங்கி சாப்பிட்டு பாருங்கள், சீக்கிரம் சரியாகும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய், மீண்டும் நல்ல வீடியோவில் சந்திப்போம்.